வாழ்க்கையில ஒரு கட்டத்துல ஐயோ என்னடா இது, எல்லாமே இப்படி தடைபட்டுக்கிட்டே இருக்கேன்னு நீங்க உணர்ந்திருக்கீங்களா? 5 வருஷமா கல்யாணம் தள்ளி போகுது, வேலை தேடி அலைஞ்சு அலைஞ்சு கால் தேஞ்சு போச்சு, ஆனா ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கல, கடன் சுமை கழுத்தை நெருக்குது, எப்படி கடனை அடைக்கிறதுன்னு தெரியல, எந்த ஒரு புது முயற்சியை எடுத்தாலும் அது தோல்வியில தான் முடியுதா? சில நேரங்கள்ல நம்ம விதி இவ்வளவுதானா அண்ட் ஒரு விரக்தி வருமே, அந்த மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். ஏன்னா இன்னைக்கு நான் சொல்லப் போறது வெறும் ஒரு சூரா பத்தி மட்டுமல்ல, ஒரே ஒரு சூரா. அதை நீங்க முழு நம்பிக்கையோட மனசார ஓதினா பல வருஷமா தடைப்பட்டு கிடந்த காரியங்கள் நடக்காத காரியத்தையும் நடத்தி தரும் சூரா. இந்த சூராவின் அற்புதத்தை புரிந்து கொள்ள நாம் அதன் வரலாற்றை பார்க்க வேண்டும். இது குரைஷி என்ற ஒரு கோத்திரத்தை பற்றி பேசுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள்தான். குரைஷிகள் மக்காவில் வாழ்ந்த வியாபாரிகள். அவர்கள் குளிர்காலத்தில் யமன் நாட்டுக்கும் கோடை காலத்தில் சிரியாவுக்கும் வியாபாரத்திற்காக பயணம் செய்வார்கள். அந்த காலத்து பயணங்கள் மிகவும் ஆபத்தானவை. வழியில் திருடர்களின் பயம், உணவிற்கும் தண்ணீருக்கும் பஞ்சம் என பல ஆபத்துகள் இருந்தன.
25 saniye.
ஆனால் குரைஷிகள் காபாவின் பராமரிப்பாளர்கள் என்பதால் அரேபியாவின் மற்ற கோத்திரங்கள் அவர்களை மதித்தன. இதனால் அவர்களின் பயணங்கள் பாதுகாப்பாக அமைந்தன. இந்த பாதுகாப்பையும் வியாபாரத்தின் மூலம் கிடைத்த செழிப்பையும் அவர்களுக்கு வழங்கியது யார்? அல்லாஹ். இதை நினைவுபடுத்தி அவனுக்கு நன்றி செலுத்தவே இந்த சூரா இறக்கப்பட்டது.
5 saniye.
இப்போது அந்த சக்தி வாய்ந்த 4 வசனங்களை பார்ப்போம். குரைஷிகளுக்கு விருப்பம் உண்டாக்கி மாரி காலத்துடையவும் கோடை காலத்துடையவும் பிரயாணத்தில் அவர்களுக்கு மன விருப்பத்தை உண்டாக்கியமைக்காக இவ்வீட்டின் கபாவின் இறைவனை அவர்கள் வணங்குவார்களாக.
Girdi. Geçeyim.
அவனே அவர்களுக்கு பசிக்கு உணவளித்தான், மேலும் அவர்களுக்கு அச்சத்திலிருந்தும் அபயமளித்தான். இந்த வசனங்களின் அர்த்தம் மிக ஆழமானது. அல்லாஹ் 2 முக்கியமான விஷயங்களைச் சொல்கிறான். ஒன்று, பசியிலிருந்து உணவு தந்து காப்பது, வாழ்வாதாரம். 2, பயத்திலிருந்து பாதுகாப்பு தருவது, அமைதி. உங்கள் வாழ்க்கை பிரச்சனைகளை யோசித்துப் பாருங்கள். அவை இந்த 2 விஷயங்களைச் சுற்றித்தானே இருக்கும். வேலையின்மை, கடன் போன்றவை பசி என்ற வாழ்வாதார பிரச்சனை.